பூங்கொடி, பூங்கொடி.
என்னங்க வீட்டில் யாரையுமே காணல? ஏன் உங்க தங்கச்சி இங்கே போயிருக்கோம்?
அவ எங்கேயாவது போயிருப்பா. பிள்ளைய கூப்பிட்டு பாரு.
ஒரு நேரம் பொம்பளையே வீட்டில் இருக்க மாட்டா, ஊரில் இருக்கு. எப்போ வந்தாலும் தேட வேண்டியதாக இருக்கு. நம்ம இதான் சொன்னா வீடு நம்ம மேலே கோவம் வரும். பூங்கொடி, ஏ பூங்கொடி, எம்மா எப்பா வாங்க.
எப்படி மக்கா இருக்கா?
நல்லா இருக்கேன்ப்பா. வாங்கம்மா, வாங்கப்பா, உட்காருங்க. என்னம்மா திடீர்னு சொல்லாம கொள்ளாம வந்திருக்கிறிய? நீங்க வரேன்னு சொல்லி ஏதாவது பண்ணி வச்சிருப்பீங்களா? இல்ல மக்கா, தீபாவளிக்கு வந்துக்கிட்டு அப்புறம் நீயும் மாப்பிள்ளையும் வரவே இல்லை. சரி நம்ம தான் ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வந்துடும். வீட்டில் நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக தானே இருந்தோம். பாட்டி இல்லையாம்மா? பாட்டி சித்தப்பா கேட்டு போனாவ மக்கா. இதெல்லாம் சரி நாங்களாம் போயிட்டு வரோன்னு சொன்னோம். அவியெல்லாம் கூப்பிட்டோம், வரலையா. பாட்டி அதெல்லாம் கூட்டிகிட்டு வந்துடக்கூடாதாம்மா, அவங்க தான் ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தா இங்கே வரணும் வரணும்னு. ஏன் மக்களே நான் என்ன கூட்டிகிட்டு வரக்கூடாதுனியா? அவிய அங்கே போய் கொஞ்ச நேரம் இருந்துக்கிட்டு பேசிட்டு வரேன்னு போனாவ. சரி பின்ன போயிட்டு வரட்டு, நம்ம பிள்ளைய பார்த்துட்டு வந்துடும் நாங்கள் வந்தோம்.
என்னம்மா அத்தையை காணல, எங்க?
பின்னால் கொஞ்சம் விறகு இருந்துச்சுப்பா, அதை எல்லாம் வெட்டி வச்சிட்டு இருக்காவ. மழை வேற வருது இல்லையா? என்னட்டி மக்களே, வீட்டுக்கு வரும்போது கொஞ்சம் நல்லா இருந்துச்சா, இங்கே வந்தோடனே மறுபடியும் உடம்பெல்லாம் போய் இளைச்ச மாதிரி இருக்கியா? எம்மா உங்களுக்கே ஒரு மனசாட்சி இல்லையாம்மா? நான் இளைக்கவா செய்திருக்கேன்? பாருங்க எவ்வளோ குண்டாட்டு இருக்கேன் நீ. இல்லட்டி நம்ம வீட்டில் என்னதோட கொஞ்சம் இழைச்சிட்டாதான். ஏன் இங்க ஒழுங்கா சாப்பிடியது இல்லையா? எப்படி உனக்கு பிடிச்ச சாப்பாடு பண்ணி தரது இல்லையா? எப்படி எல்லாமே நல்லா தான் பண்ணி தராவ. நான் தான் நல்லா கரெக்டாக சாப்பிடுவேன், ஸ்ட்ராங்காக இருக்கேன். வேணா பாருங்க.
மருமம் எங்க மக்கா?
வெளியே போயிருக்காவப்பா.
ரெண்டு மைனியா மரளையும் காணல.
ரெண்டு பேரும் காலேஜுக்கும் ஸ்கூலுக்கும் போயிருக்காவ. இனி ஈவினிங் தாப்பா வருவாவ. நான் போய் அத்தையை கூட்டிட்டு வரேன். அக்கா நானே உங்களை கூட வரலான்னு நினச்சேன், வந்துட்டீங்களா அத்தை? வாங்க இந்த உட்காருங்க. நான் ஒரு கார் வந்து சவுண்டு கேட்டல மக்கா, அந்த தான் என்ன யாரோ யாரோ வந்திருக்காவளோன்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். நீ பேசிட்டு மக்களே, நான் டீ போட்டு எடுத்துட்டு வரேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அத்தை, நீங்க பேசிட்டுங்க, நான் டீ போட்டு எடுத்துட்டு வரேன். <laughs> சரி மக்களே. பூங்கொடி, சீனி எல்லாம் மேலேயாக இருந்துச்சு, இங்க வா நான் எடுத்து தரேன். பாத்தியெல்லாம் உங்க பிள்ளைய வீட்டில் வந்தா ஒரு சுடு தண்ணி கூட போட மாட்டா, இங்க எல்லா சமையலும் செய்யாளே.
பாத்தியா என் தங்கச்சி அவ்வளவு அழகா ட்ரைனிங் கொடுத்து என் பிள்ளைய ரெடி பண்ணி வச்சிருக்கியா.
ஏன் அப்ப நான் வீட்டில் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒன்றும் சொல்லி கொடுக்குறேனே சொல்றியே?
ஆமா, நீயே ஒழுங்கா சமைக்க மாட்டா, நீ என்ன அவளுக்கு சொல்லி கொடுக்க போறா?
ஏங்க ஏங்க இப்படி பேசிட்டு இருக்கிறிய? உங்க மூளை கல்யாணத்துக்கு முன்னால நான் அடுப்பங்கரை கூப்பிட்டுட்டாலே நீங்க உடனே வந்துடுவீங்களே, எதுக்கு பிள்ளைய வாங்கிச்சு வேலை வாங்கியா நீ?
ஆமா, பின்ன என் பிள்ளை அடுப்பங்கரையில போய் சமையல் பண்ணும்போது கையில சூடெல்லாம் படாதா, எண்ணெய் எல்லாம் தெறிக்காதா? அதுக்கு தான் சொன்னியது.
ஆமா, என்ன கையில படாமலாம் சூடு படாமலாம் சமையலை கத்துக்க முடியும்? எல்லாம் பட்டாதான் கத்துக்க முடியும்.
ராணி, மச்சான் எங்க?
அவி காலையிலே வேலையை விட்டவனா. மைனி, இன்னைக்கு நீங்களும் அண்ணனும் இருந்துக்கிட்டு மதியம் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு தான் போனோம், சரியா? நான் ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட கேட்டுட்டு பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். என்ன மைனி, என்ன விஷயத்த சொல்றிய? இல்லை, நம்ம கௌதமுக்கு உங்கள் வீட்டு பக்கத்தில் தான் உங்கள் கூட தான் ஒரு பொம்பளை தெரியுமே, அவியலுக்கு சொந்தக்காரத்தில் ஒரு பிள்ளைய பார்த்துருக்குல்ல, அது எப்படி ஆகும்? ஆ, அந்த பிள்ளையா மைனி? அது நல்ல தங்கமான பிள்ளை, நல்ல அமைதியா இருக்கும், ரொம்ப நல்ல பிள்ளை மைனி. சுருக்கமாக சொல்ல போனா நம்ம பூங்கொடியை எப்படியோ அதே போல தான் அந்த பிள்ளையும். அதெல்லாம் ஓகே தான், பிள்ளை நல்ல பிள்ளைன்னு தான் எல்லாரும் சொல்லியாவ. ஆனால் ஏ பேசிய தொகை எல்லாம் கொஞ்சம் கம்மியாலே மைனி இருக்கு. இது நம்ம எப்படி பேச முடியும்?
பேசாம வாய் மூடிட்டு இருப்பியா நீ?
நான் என்ன கேட்டாலும் உடனே உங்களுக்கு கோவம் வந்துடும்.
நீ பின்ன என்ன பேசிக்கிட்டு இருக்கியா? டிசம்பர் 15 கல்யாணம் தேதி குறிச்சாச்சு. இதுல இவ மறுபடியும் தொடங்கியா எல்லாம் குறவு குறவுன்னு உனக்கா கொண்டு வரப்போகுது? சும்மா வாயை வச்சுட்டு இருக்க மாட்டா.
ஆமாம், எப்பவும் நான் தான் எல்லா தப்பு பண்ணுற மாதிரி என் வாயே மூடி மூடி பழவிருங்க. பேச வேண்டிய இடத்துல உங்களுக்கு பேசவும் தெரியாது.
ஆமா, ஒரு கூட்டத்துல இவளுக்கு நல்லா பேச தெரியும், அதான் பார்த்தனே.
ஐயோ, நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. அதான் எல்லாம் பேசி முடிச்சாச்சுல மைனி, அப்புறம் என்ன? நான் இப்போ என்ன நிறைய தருவாவளா எடுப்பாவளா அந்த மாதிரியா கேட்டேன்? நிறைய வியானம் எடுக்கணும் நீ இல்லை, எல்லாம் குடிக்காவிலே ஏதாவது கொடுப்பாவளான்னு கேட்டால் இவ எதுக்கு வந்துருவாவ? நல்ல ஒரு குடும்பம் தான், பின்ன கொஞ்சம் வசதி கம்மி தான், இருந்தாலும் பிள்ளையெல்லாம் நல்லா படிச்சு வச்சிருக்கியா. எனக்கு லட்சுமியை தெரியும் போதே அவளையும் தெரியும். 15ஆம் தேதி ஏதோ கல்யாணம் டேட்டு குறிச்சாவலாம், இன்னும் வந்து சொல்ல கூட இல்லை பார்த்துடுங்க.
ஆமா, எல்லாம் இனி உடனே வந்து சொல்லுவாவ, பொறுமையா இரு. இப்ப என்ன நவம்பர் தானே ஆகுது, வருவாவ வருவாவ.
சரி, நீங்க ரெண்டு பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் பூங்கொடியை பார்த்துட்டு வந்துடுறேன். மைனியை புரிஞ்சிக்கவே முடியல, எந்த நேரம் என்னென்ன பேசியவனையே கஷ்டமா இருக்கு. ஏன் இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்கிறிய? அப்படி நான் தப்பா கேட்டுட்டேன், சும்மா இருங்க.
நீ வாயை திறந்தாலே எனக்கு பயமா இருக்கு, ஏதாவது ஏழரைய கூட்டி விட்டுருவியோ நீ. நீ கொஞ்ச நேரம் வந்தாச்சு இல்லையா, பிள்ளை பக்கத்துல வந்தா பேசாம இருந்துகிட்டு அதே போல போயிடணும்.
சரி சரி. ராணியக்கா எல்லாம் வந்திருக்கிறது தெரியாதே.
வாங்க உட்காருங்க.
இல்லண்ணே, ராணியக்காவை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். ராணியக்கா எங்க? உள்ளதா இருக்கியாவ. ஆமா, இந்த கல்யாணத்துக்கு தேதி சொல்ல என்னைக்கு வராவளோ? அடுத்த வாரத்தில் வந்துருவாக்கா. ஆ, என்ன மைனியை பார்க்கறதுக்கு இந்த மழையில வந்திருக்கிறிய? சாயங்காலம் குழு உண்டு, அதை ராணியக்கால்ட்ட ஒரு வாட்டி சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
உள்ளதா இருக்கவ, போய் பாருங்க.
ஆ சரிண்ணே. என்ன திடீர்னு வந்திருக்கியாவ? ஏங்க தெரியாம தான் கேட்கேன், உங்க தங்கச்சி எத்தனை குழுவில் தான் இருக்கு? நம்ம வரும்போதெல்லாம் குழுவில் உள்ளவையே தேடி தேடி வராவ, கடன் கிட ஏதோ வாங்கி வச்சிருக்குமோ?
ஏ நீ சும்மா இரம்மா, உன்னோட எனக்கு பெரிய வேதனையா இருக்கு. கடை வாங்கினா அவ பார்த்துப்பா, உனக்கிட்டே தருவா, நீ சும்மா இரு.
எல்லாம் சும்மா இரு சும்மா இருந்துட்டு ஏன் வாயை மூடிக்கிட்டு இருக்காதுங்க. கடன் வாங்கி வச்சா நாளைக்கு நம்ம பிள்ளைக்கு தலையில தான் வந்து விழும், பார்த்துக்கிடுங்க.
கடை வாங்கினா நம்ம பிள்ளைக்கு தலையில விழன்னு சொல்லியா இல்லையா, அதே மாதிரி குழுவில் ஏதாவது ரூபா சேர்த்தாலும் அது நம்ம பிள்ளைக்கு தான். சும்மா இரு வாயை வச்சுக்கிட்டு.
உங்க கூட வந்தேன் பாருங்க, வர வர என்ன பேசினாலுமே உங்களை தப்பா தெரியுது.
நீ பேசாம இருக்கிறதே பெரிய விஷயம், அதே செய்தா போதும்.
பொங்குடி, டீயை போட்டுட்டியாமா? அத்தே, டீ போடலாம் வந்து பார்த்தேன், பால் இல்லை. ஐயே அப்படியா? சரிம்மா, நான் கடையில் போய் பாலை வாங்கிட்டு வந்துடுறேன். நீ அம்மிட்ட அப்பாட்ட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இரு மக்களே. வேண்டாத்தே, இனி ஒன்றா நீங்கள் கடைக்கு போண்டா, சாப்பிடக்கூடிய டைம் தானே, சாப்பாடே கொடுத்துடலாம். இல்லை மக்கா, அப்புறம் அம்மா ஏதாவது நினைப்பாவ, வந்த இடத்துல ஒரு டீ கூட தரலாம். நீ அம்மிட்ட தானே, நான் பேசி சமாளிக்கலாம். நீங்கள் கடைக்கெல்லாம் இப்போ போக வேண்டாம். சாப்பாடு இருக்குது, குழம்பு இருக்குது, மீன் குழம்பெல்லாம் இருக்குல்ல, அதை வச்சு மதியம் சாப்பாடே கொடுத்துடலாம். நீங்கள் எங்கேயும் போகாதீங்க. ஆ சரி மக்கா, நீ போய் கொஞ்ச நேரம் அம்மிட்ட அப்பாட்ட பேசிக்கிட்டுருமா. ராணிக்கா வா லட்சுமி, நான் உன் வீட்டுக்கு வரலான்னு தான் பார்த்தேன். அம்மா பால் இருக்கா? அத்தை வேண்டாம், சாப்பாடு கொடுக்கலாம்ல. சாப்பாடு கொடுத்தா போதுமா மக்கா? போதும் அத்தை, சாப்பாடே கொடுக்கலாம். சரி மக்கா, நீ போ, போய் பேசிக்கிட்டு இரு. நான் கொஞ்சம் போல பப்படமும் பொரிச்சு ஒரு முட்டையும் பொரிச்சு வைக்கேன். போகுமா? ஆ சரி அத்தே. என்ன லட்சுமி, என்னக்கா திடீர்னு உங்க அண்ணன் அண்ணி வந்திருக்கியாவ? ஏதாவது சொன்னாவளா? ராதியா கல்யாணத்தை பத்தி ஏதாவது பேச வந்திருக்கியாவளா எப்படி? ஆமாம்மா, அதை பத்தியும் கேட்டாவ பார்த்துக்க. இந்த ராதிகா வீட்டுல இருந்து என்ன டேட் சொல்ல போய் போகலையாம்மா? நாங்க போலாம் போலான்னு அக்கா சொல்லிட்டு இருக்கியா. இந்த பார்வதி என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல. அன்னைக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன் பார்த்துக்கிடுங்க. ராகுலுக்கு ஏதோ லீவு கிடைக்கலையா, கிடைச்சோன்னா போனோன்னு சொன்னா. அதைத்தான் வந்தோடனே கேட்டாவ, என்ன 15ஆம் தேதி கல்யாணம்னு சொல்லிட்டு இருக்கு, இன்னும் ஒரு வாட்டி வந்து வீட்டில் வந்து ஒன்றும் பேசலை எடுக்கலைன்னு சொன்னாவ. நீ ஒரு வாட்டி பார்வதிகிட்ட பிறகு சொல்லிடு சரியா? ஆ சரிக்கா, நான் சொல்லிடுறேன். ஏக்கா, நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்கு சாயங்காலம் ஒரு வாட்டி நேரே போய் பார்த்து பார்வதிகிட்ட சொல்லிட்டு வந்துருவோமாக்கா. ஆ சரி லட்சுமி. கீதா எப்படி இருக்கா? உடம்பு பரவாயில்லையா? நானே காலையில் உன்னை பார்க்க வரணும்னு நினச்சிட்டு இருந்தேன் பார்த்துக்க. காலையில் பெஞ்ச மழையில் வெளியே எங்கேயும் வர முடியலை. இப்போ எங்கே போகிறா? இல்லைக்கா, உங்கள் வீட்டுக்கு வரலான்னு தான் வந்தேன். ம், காலையில் என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா உங்களுக்கு? காலையிலையா? என்னாச்சு? என்ன தெரியவே செய்யாது. பாத்தி மாதிரி இல்லையாக்கா, அவள் எவ்வளோ தூரம் நம்ம கூட க்ளோஸாக இருந்தா. இப்போ காலையில் மழை பெஞ்சோன்னா அவ்வளவு தண்ணியை என் வீட்டுக்கு வரட்டுன்னு சொல்லிட்டு கால்வாய் வெட்டி விடியா பார்த்துக்கிடுங்க. ஐயே அப்படியா? இந்த பாத்திமாவா? முதல்ல ஏதோ அவள் வெட்டி விட்டுட்டு போயிட்டா பார்த்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் நான் அதை பார்த்தேன்னா, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு சரி நம்ம வீட்டு வருமேன்னு சொல்லிட்டு நானும் ஒரு மண்வெட்டியை வச்சு கொஞ்சம் போல வெட்டி, கொஞ்சம் போல தான்க்கா வெட்டி விட்டதில் அவளுக்கு வீட்டு கொஞ்சம் தண்ணி போயிட்டு. இதை நான் வெட்டி விட்டதை பார்த்தது வேற யாரும் கிடையாது, ராணி அக்கா மட்டும்தான் பார்த்தாவ பார்த்துக்கிடுங்க. உடனே அதை அவகிட்ட போய் சொல்லி கொடுத்துருக்கியாவ. இங்கே பாரு, உன் வீட்டில் அவள் எல்லா தண்ணியும் வெட்டி விடியா, உன் வீடு இடிஞ்சு போகும் அப்படி இப்படின்னு போய் போட்டு கொடுத்துருக்கியாவ. யார் ராணி அக்காளா? ஆமாக்கா, எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்த உடனே அதை கேட்டுக்கிட்டு இந்த பாத்திமா என்கிட்ட சண்டைக்கு வந்துட்டா. காலையில் இந்த மழையில நின்று என்ன சண்டை தெரியுமா? அப்படியா? இவ்வளோ தூரம் சண்டை நடந்திருக்கு, எனக்கு தெரியவே செய்யாது கீதா.
மழை பெஞ்சிட்டு இருந்ததால உங்களுக்கு கேட்கலன்னு நினைக்கேன். நல்லா சண்டை போட்டா பார்த்துடுங்க. எப்படி நீ என் வீட்டில் தண்ணி விடலாம் அப்படி இப்படின்னு. என்னத்த இதில் இருக்கு? இந்த ராணிக்கு இதெல்லாம் தேவையா? பார்க்கறதுக்கு பூனை மாதிரி இருந்துக்கிட்டு எல்லார்ட்டையுமே இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி கொடுக்க தேவையா? ஆமாம், இது என்னத்துக்கு அவிகளுக்கு தேவையில்லாத வேலை? ஏன் தான் இப்படி சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன் அவ்வளோ? அன்னைக்கு குளூரோட பைசா நான் உங்களுக்கு தந்தேன் தெரியுமா? அதுலேயே இவளுக்கு கொஞ்சம் காட்டம் தான் என் மேலே. யாருக்கு? இந்த பாத்திமாளுக்கு. இவளையே ஏற்கனவே என் மேலே கோவத்தில் இருக்கியா. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு ராணி என்ன தேவையில்லாமல் சொல்லி கொடுத்துருக்கியா. ஆமாம், இவ மட்டும் வெட்டி விடலாமா? அவள் வீட்டுக்கு தண்ணி புட்டுன்னு அவள் வெட்டி விட்டதில் இவளுக்கு வந்துக்கிட்டு என்னத்த சொல்லதுக்கு? அப்படியா? அந்த தண்ணி வந்த ஃபோல்ஸில் என் வீட்டுக்கு முன்னே நான் சப்பலை வேற கலத்தி போட்டுருந்தேக்கா. இப்போ ஒன்றை காணலை. என்னத்த சொல்லதுக்கு? நான் இனி எங்கே போய் தேடுவேன்? ஐயா ஆமாம், ரொம்ப கஷ்டமா இல்லையா இருக்கும். பாத்தி மாடுது தேவையில்லாத வேலை தான். மற்றவா வாரா.
புஷ்பா.
ஆ வாங்கக்கா.
சாயங்காலம் ரேஷன் கடையில் மண்ணெண்ணெய் கொடுக்கணும், வாங்க போறீங்களா?
அப்படியாக்கா? யார் சொன்னா?
மீன் கடைக்கு போன வழியில பேசிக்கிட்டாவ்ளோமா. வேணா வாங்கிடுங்க, எனக்கு கிடைக்காது பத்துக்க. போன மாதம் தானே வாங்கினேன், அதெல்லாம் வாங்கன்னா வாங்கிடுங்கண்ணா.
ஆ சரிக்கா.
ஏதோ நம்மளை பற்றி தான் குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருந்தாளுவ. என்ன கண்டோன்னு ஸ்டாப் பண்ணிட்டாளுவ. தெரியாமலா போவோம். என்னத்தை பேசினாலும் நீ பார்த்துக்கிறேன்டி. தனியாக நின்ன பேசுறிய என்னை பற்றி? பேசுங்க பேசுங்க.
பார்த்தீங்களா, இப்போ கூட நம்ம இங்கே நின்று பேசியோம் தெரியுமா? என்ன பேசுன்னு கேட்டுட்டு போலானியாக்க வந்தா. வேற ஒன்றுமே கிடைச்சாத்தோன்னா தான் ரேஷன் கடையில் மண்ணெண்ணெய் குடிக்க அரிசி குடிக்கன்னு சொல்லிட்டு புழுவிட்டு போறா. ஆமாம் ஆமாம், அப்படிதான். பாருங்கக்கா, முதல்ல நமக்குள்ளெல்லாம் ஒற்றுமையாக இருந்தோம். இப்போ அந்த ஒற்றுமை நமக்கு இல்லை பத்தியலா? அதனால தான் கீதா ஒவ்வொருத்தெல்லாம் வந்து வந்து ஒன்று ஒன்றா சொல்லி தந்துட்டு போறாளுவ. ஆமாக்கா, அது உள்ளதுதான்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.